திருமந்திரம் பாடல் 16. கோது குலாவிய கொன்றைக் குழற்சடை மாது குலாவிய வாள்நுதல் பாகனை யாது குலாவி அமரும் தேவரும் கோது குலாவி குணம்பயில் வாரே. பாடல் விளக்கம். இந்த பாடல்ல முதல் லைன்ல இருக்கு இல்லையா கோது அப்படின்றதுக்கும் கடைசி லைன்ல இருக்குல்ல அதே வார்த்தை, அந்த கோது அப்படின்றதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா கயிறு போன்ற அப்படின்ற அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா நெறி தவறுதல் அப்படின்ற மாதிரியான ஒரு அர்த்தம். குலாவிய அப்படின்ற ஒரு சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. இந்த பாடல்ல குலாவுதல் அப்படின்றதுக்கு என்னென்ன அர்த்தங்களா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குலாவுதல் அப்படின்றது வந்து அசைந்து ஆடுதல் அப்படின்ற மாதிரியும் அர்த்தம் இருக்கு. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை வந்து நம்ம கை கொள்ளுதல், அதாவது வசப்படுத்துதல் அப்படின்ற மாதிரியான அர்த்தமும் இருக்கு. ஸோ கொன்றை அப்படின்றது உங்களுக்கு தெரியும் ஒரு பூ, குளர்சடை அப்படின்றது வந்து ஜடாமுடி. இப்போ பாடல் விளக்கத்தில் போகலாம். கோது குலாவிய கொன்றை குளர்சடை, அதாவது கோதுனா என்னன்னு சொல்லியிருந்தேன்னா நரம்பு அல்லது கயிறுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிற அந்த கொன்றை மலர், கொன்றை மலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கயிறு மாதிரி அப்படியே சரடு சரடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு கொன்றை மலரை தன்னோட ஜடாமுடி வந்து அந்த மாதிரி இருக்கு சிவபெருமானுக்கு அப்படின்னு இருக்காரு முதல் லைன்ல. மாது குலாவிய, இந்த இடத்துல மாது அப்படின்றது வந்து அம்பாலை குறிக்கும். மாது குலாவிய வாள்நுதல் பாகனை, வாள் அப்படின்னா ஒளி அப்படின்ட்டு அர்த்தம் இருக்கு, நுதல் அப்படின்னா நெற்றியை குறிக்கும். ஒளி பொருந்திய நெற்றியை கொண்டவர், அதாவது நெற்றிக்கண் இருக்கும் இல்லையா, அது ஒளி பொருந்தது இல்லையா? ஸோ வாழ்நுதல் பாகனை சிவபெருமானை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அம்பாள் தன்னோட பக்கத்திலேயே இல்லை தன்னோட உடல்ல பாதி ஆன்மாவில் பாதியாக கொடுத்துருக்கிறாரு இல்லையா, அது அவர் தான் வாழ்நுதல் பாகனாகிய சிவபெருமானை. யாது குலாவி அமரும் தேவரும், யாது குலாவி அப்படின்னா யாதும் அப்படின்னா எல்லாமே, எப்பவுமே அவரை வந்து நம்மளோட மனசுல இருத்தி நிறுத்தி தியானம் பண்ணி அமர்ந்து நம்ம அவரே சிவத்தன்மையவே நம்ம எப்பயுமே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல கோது குலாவி குணம்பயில் வாரே. இந்த இடத்துல கோது குலாவிதல் அப்படின்னா என்னன்னா, கோது அப்படின்னா நெறி தவறுதல், அதுக்கப்புறம் இந்த தவறான எண்ணங்கள் அந்த மாதிரிலாம் சொன்னேன் இல்லையா? ஸோ கோது குலாவுதல், குலாவி அப்படின்னா வசப்படுத்துதல். ஸோ அந்த மாதிரியான நெறி தவறிய எண்ணங்களை எல்லாம் நம் வசப்படுத்தி நல்ல குணத்தோட அவங்களோட மனசு வந்து வெளிப்படும். அதன் மூலமா நம்ம எல்லாருமே சிவத்தன்மையை கண்டுணர்ந்து வாழ்வில் நம்ம வந்து வீடு பேறு அடைய முடியும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலரையா நமக்கு கொடுக்குற விளக்கம்.